ஒரு ஒரு மீட்டிங் ஆர்கனைஸ் பண்ணுறது. இப்போ சோனா சார் என்கிட்ட எத்தனை வாட்டி பேசியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? நேற்று, போன வாரம், அதுக்கு முன் வாரம் ஒரு சும்மா ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு இன்விடேஷனு, போஸ்ட்டில் ஒரு இன்விடேஷனு, எந்த ட்ரெயினில் ஏறின, ஏறினியா, பட்டியா, தொல்லை. நான் சொன்னேன் சார் நான் வந்துடுறேன் சார்னு. அது ஏன்னா ஒரு பொறுப்புன்னு எடுத்துக்கிட்டால் அதை சரியாக செய்யணுன்ற ஒரு எண்ணம், அதுதான் அப்போ தான் அதை வெற்றி அடைய முடியும் சார். தலைமை பதவி நிறைய பேர் இந்த தலைமை பதவியில் இருக்கிறவங்கள பார்த்து பொறாமைப்படுவாங்க, இல்லைன்னா குறை சொல்லுவாங்க. உண்மையிலே பதவியில் இருந்து பார்க்குறவனுக்கு தான் தெரியும் அந்த கஷ்டம். நான்லாம் ரெண்டு ரெண்டு பதவியில் இருந்திருக்கேன், ரெண்டுத்தையும் ரிசைன் பண்ணிட்டேன் சார். நல்லா ஞாபகம் இருக்குங்க, ஹைஸ்கூலில் புது ஸ்கூலில் ஹைஸ்கூலில் போய் சேர்ந்தேன், ஆறாம் கிளாஸ். ரெண்டு நாள் ஆச்சு. எங்கள் வாத்தியார், எங்கள் கிளாஸ் வாத்தியார் கூப்பிட்டாரு, உனக்கு சைக்கிள் ஓட்ட தெரியுமான்னு. தெரியும் சார். நீ தான் கிளாஸ் லீடர் அப்படின்னாரு. அப்போ சின்ன வயசில் எனக்கு கிளாஸ் லீடர் ஆகிறதுக்கு குவாலிஃபிகேஷன் சைக்கிள் ஓட்டணும் போல், நம்மளை முந்தி கேட்டுட்டாரு நம்ம கிளாஸ் லீடர்னு. அன்னைக்கு பிடிச்சது எனக்கு. மீதி பையன்லாம் ஒன்பதரைக்கு வருவான் சார், நான் ஒன்பதுக்கே போகணும். ஏன்னா போய் பிளாக் போர்டெல்லாம் அழிக்கணும், ஆஃபீஸில் போய் ரெண்டு புழு முழு சாக் பீஸ் வேணாந்து வைக்கணும். அந்த கேவலமான டஸ்டர் கிளாத்து, நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தேன், டஸ்டர் கிளாத்துன்னு சொல்லுவாங்க, கந்த துணியை விட கேவலமாக இருக்கும். அதை வந்து உதறி வைக்கணும், போகிறதுக்கும் போது துவைச்சி போட்டு காய வச்சு வரணும். அப்புறம் அப்போல்லாம் தண்ணிலாம் மண்பானையில் ஒரு ஓரமாக வைப்பாங்க கிளாஸில். டெய்லி அந்த மண்பானை உடையக்கூடாதுன்னு பிள்ளையார்கிட்ட வேணும்னு எடுத்து போய் கழுவி தண்ணி எடுத்துன்னு வந்து வைக்கணும் சார். ரொம்ப இம்சை. அதுவும் இல்லாமல் ஒம்பது மணிக்கெல்லாம் நான் டயர்ட் ஆகிடுவேன், பசங்களாம் ஃப்ரெஷ்ஷாக வருவானுங்க. நமக்குன்னு ஒன்றும் ஸ்பெஷல் ஒன்றும் கிடையாது. அந்த ஒரு பேட்ச் இருக்குல்ல, பிளாஸ்டிக் பேட்ச், கிளாஸ் லீடர்னு, அவ்வளோதான். எக்ஸ்ட்ராவாக இப்போ மாதிரி இன்டர்னல் மார்க் போடுறேன் அது மாதிரி அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நம்மளும் கஷ்டப்பட்டு படிக்கிறோம், கஷ்டப்பட்டு எழுதணும். என்ன கதி, ஒரு மணிக்கு பெல் அடிச்சுது, சாப்பாடு பெல், ஒன் டு டூ சாப்பாடு. வாத்தியார் கூப்பிட்டாருங்க வா அப்படின்னாரு. சைக்கிள் சாவியை கையில் கொடுத்தாரு. மூணாவது தெருவில் தான் எங்கள் வீடு இருக்குது, போய் சாப்பாடு எடுத்துன்னு வா போ அப்படின்னாரு. அதனால அதுக்கு தான் என்னை கிளாஸ் லீடர் ஆக்கியிருக்கான், சைக்கிள் ஓட்ட தெரியுதான்னு கேட்டிருக்கான். போனேன் போனால் அந்த மாமி கதவு தந்துன்னு சாப்பாடு பேக்கை கொடுத்துட்டு, உங்கள் சாரு பக்கோடா இல்லாமல் சாப்பிட மாட்டார், இந்தா எட்டனா மூணாவது தெருவில் பக்கோடா கடை இருக்குது வாங்கின்னு போகணும். டெய்லிங்க வீட்டுக்கு போனோம், பக்கோடா கடைக்கு போனோம். வாரத்துக்கு அஞ்சு நாள் சார். நான் போகும்போதே பக்கோடா கடைக்காரன் நூறு கிராம் பக்கோடா பேக்கெட் பண்ணி வச்சுருவான். ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகிட்டோம். ஒரு வேளை நான் ஃபெயில் ஆயிருந்தேன்னா அவங்க கடையில் தான் வேலை செஞ்சுருப்பேன்.
வந்து இவர் கொடுத்தா சுட சுட அவர் சாப்பிடுவார். நான் ஒம்பது மணி எட்டரை மணிக்கு எங்கள் அம்மா கொடுத்தாங்க பாருங்க, அதை ஒன்றரை மணிக்கு அவசர அவசரமாக சாப்பிடுவேன். பசங்கள்லாம் ஒன்றுலேருந்து ஒன்றரை வரையும் சாப்பிட்டுட்டு விளையாடுவானுங்க சார். நான் வந்து ஒன்றரைக்கு தான் சாப்பிடுவேன். சாப்பிட்டு சொங்கி போய் ரூமுக்கு வந்துடுவேன், கிளாஸ் ரூமுக்கு. விட்டா போதுன்னு ஆயிடுச்சு. பாஸ் பண்ணிட்டேன் ஏழாம் கிளாஸ். இந்த சார் என்ன பண்ணியிருக்காரு, ஏழாம் கிளாஸ் சார்கிட்ட சொல்லியிருக்காரு என்னை பற்றி, ஒரு அடிமை இருக்கான்னு. அந்த சார் என்ன பண்ணார், வந்த ரெண்டாவது நாள் என்னை கூப்பிட்டார். சைக்கிள் ஓட்ட தெரியுமான்னாரு. தெரியும் சார்னு. நீ கிளாஸ் லீடர்னாரு. டிசி கொடு சார்னு. லீடரே வேணாம், டிசி கொடு. இல்லை எங்கள் அப்பா கிட்ட சொல்லி கூட்டின்னு வருவேன். வேணாம் தம்பி, இதில் என்ன இருக்குது, இதில் தப்பே இல்லை. ஆ நீ பசங்கள நீ தான் பிரே ஒன்றும் வேணாம். ஏற்கனவே பசங்க எனக்கு எடுப்பு சோறுன்னு பேர் வச்சுக்கிறான், வேணாம். அன்னைக்கு விட்டேன் கிளாஸ் லீடர் போஸ்ட்டு. சரி, நான் ஒரு பதினாறு ஃப்ளாட் இருக்கிற பில்டிங் உள்ளே போனேன். ஒரு ஃப்ளாட் வாங்கினேன் ஃபஸ்ட் ஃப்ளோரில். மீதி பதினஞ்சு பேரும் கொடுத்துன்னு வந்த பிறகு என்ன பண்ணால் எல்லாம் ஒன்றா வந்தான் என்னை பார்க்குறான். சரி, நம்ம பேச்சாளர்னு தெரிஞ்சு வராங்க போல இருக்குது, ரொம்ப அன்பாக வணக்கம் வணக்கண்ணே. சார், இந்த ஃப்ளாட் அசோசியேஷன் இருக்குல்ல, ஒன்று க்ரியேட் பண்ணணும், ஓனர்ஸ் அசோசியேஷன், நீங்கள் தலைவராக இருங்க. நான் எலெக்ஷன் கிடையாது, ஒன்றும் கிடையாது, நம்மளும் போய் தலைவர்ன்றாங்க. ரொம்ப மனுஷன் தானே சார், தலைமை பதவி சும்மா தானே வருது அப்படின்னா. அப்புறம் ஒரு வார்த்தை சொன்னாங்க, ஏன்னா நாங்கள் எல்லாம் பிஸி, இது இதுக்கெல்லாம் டைமே இல்லை. அவன் என்ன நினச்சிட்டா, இவன் பேசுகிறவன் தான், வேறு வேலை கிடையாது இவனுக்கு, சாயங்காலத்துக்கு மேலே தான் போகிறான், இருக்கிற வரையும் ஃப்ளாட்டை பார்த்துக்கிட்டோன்னு முடிவு பண்ணிட்டான். சரி சரி ஏற்றுக்கிட்டேன் சார். அந்த ஃப்ளாட் அசோசியேஷன் தலைவரான பிறகு அன்னைக்கு பிடிச்சது ஏழரை நாட்டு சனி. டெய்லி தொல்லை சார். ஒரு காலத்துலலாம் காலையில் ஏழு மணிக்கு எழுந்தேன்னா ஏதாவது தலைப்பில் சந்தேகம்னா சொல்வேன், இந்த சுகி சிவம், சாலமன் பாப்பையா, ஞான சம்பந்தம், இவங்களோடலாம் பேசின ஆள் நான். ஃப்ளாட்டுக்கு தலைவரானதுலேருந்து கார்பெண்ட்ரு, கொளுத்து வேலை செய்கிறவன், எலக்ட்ரிஷியனு, இப்போ கார்பரேஷன் வண்டி வருதுல குப்பை வண்டி, அது பின்னாலெல்லாம் ஓடி இருக்கேன் சார். இதில் என்ன பிரச்சனை, ஒருத்தவங்க வந்து எங்கள் ஃப்ளாட்டு செகண்ட் ஃப்ளோர் தெரியும் சொல்லுங்கள் சார், வாசலில் போட்ட பால் பாக்கெட் ரெண்டை காணோம், கொஞ்சம் கண்டுபிடிச்சி கொடுங்கன்னுவான். அது போய் கண்டுபிடிக்கணும். இன்னொருத்தன் வந்தான், நீ என்ன வாட்ச்மேன் போட்டிருக்க அப்படின்னா. ஏன் சார்னு, நானும் தானே அசோசியேஷனுக்கு துட்டு தரேன் மாதம் மாதம் மெயின்டெனன்ஸ் ஃபீஸு. ஆமாம், நான் உள்ளே வரும்போது அந்த வாட்ச்மேன் என்ன குட் மார்னிங்கே சொல்ல மாட்றான் அப்படின்னா.
ஓ அப்படின்னு வாட்ச்மேனை கூப்பிட்டேன். டாய் அந்த ஆள் வந்தாருன்னா குட் மார்னிங் சொல்லு, இதில் என்ன நான் உனக்கு கஷ்டம்? எஸ் சார். நான் அப்புறம் அவன் பார்த்தான் எதுக்கு பிரச்சனைன்னு, எவன் வந்தாலும் குட் மார்னிங் சார் உள்ளே போ சார், குட் மார்னிங், திருடனே வந்தாலும் சரி சார் உள்ளே போ. எல்லாம் நல்ல. இவ்வளோ கஷ்டத்து நடுவில் சார் ஒரு நாள் விடிய காலம் ஆறரை மணி காலிங் பெல் அடிச்சது, திறந்த ஒரு லேடி கையில் குழந்தையோடு நிற்கிது, அழுதுன்னு. என்னை பார்த்து எனக்கு ஒரு வழி சொல்லுங்க வந்துச்சு. யாருன்னே தெரிலங்க, யாருன்னே தெரில அந்த லேடி. எனக்கு ஒரு வழி சொல்லுங்க வந்துச்சு. நான் என்ன வழி சொல்கிறது? யாருமா நீ என்றால் கேவி கேவி அழுகுது. எனக்கு ஒரு வழி சொல்லுங்க, எனக்கு ஒரு பயந்துட்டேன். உள்ளே வந்துச்சு. நடு காலில் ஓன்னு கதறி எனக்கு ஒரு வழி சொல்லுங்க வந்து கையில் குழந்தை சார். திரும்பி பார்க்குறேன் என் ஒய்ஃபு நேராக போய் பெட்ரூமை உள்ளே போய் டமால்னு ஒரு மூடு மூணுனா கோவத்தில். அதை பார்த்துட்டு இதை பார்க்குறேன் அண்ணா அப்படின்ச்சு. அட லூசு, அதை முதல்ல சொல்லி தொலைக்க வேண்டிய. அவன் உள்ளே போயிட்டான், கேட்டதோ கேட்கலையோ. எனக்கு ஒரு வழி சொல்லுங்க. என்னம்மா பிரச்சனை என்ன? ஒன்றும் இல்லை, நம்ம ஹீரோ வாட்ச்மேனில் அவங்க ஒய்ஃபு அவன் சம்பளம் வாங்கிட்டு கொடுக்க மாட்டானான், எல்லாத்தையும் குடிச்சிடறானா. அதனால் இந்த அம்மா ரிக்வஸ்ட் என்னென்னா, அடுத்த மாதத்துலேருந்து சம்பளத்தை என்கிட்ட கொடுங்க, அவர்கிட்ட கொடுக்காதீங்க. இந்த அம்மா நான் சொன்னேன் அந்த மாதிரிலாம் ஒன்றும் முடியும், எனக்கு ஏற்கனவே எரிச்சல், அதெல்லாம் முடியாது. யார் ஒர்க் பண்ணுறாங்க அவங்கக்கிட்ட தான் ஒன்று செய், ஒன்றாந்தேதி நான் சம்பளம் கொடுக்குற டைம் பார்த்துக்கோ, எட்டு மணிக்கு நீ வந்துடு, உன் எதிர்க்க அவங்ககிட்ட கொடுக்குற, அப்படியே பிடிங்கிக்கோ. ஏன்னா எங்கள் வீட்டில் அப்படி தான் பண்ணுறாங்க, சரியா? அதுக்கு குடிக்கணும்னு ஒன்றும் இல்லை, ஒய்ஃபுன்னு இருந்தால் அப்படி தான் பண்ணுவாங்க, போ போ அப்படின்னு. சார் அது போயிடுச்சு சார். திரும்பி பார்க்குற கதவு திறந்து என் ஒய்ஃபு ஒரு சூட் கேஸு, என் பையன் பிடிச்சிட்டு எனக்கு ஒரு வழி சொல்லுங்கன்னுச்சு. அன்னைக்கு ரிசைன் பண்ணேன் சார். உண்மையிலே பதவி பதவி உண்மையிலே கஷ்டம். அதை ஒழுங்காக நடத்திட்டாதான் உங்களுக்கு பெரிய வெற்றி, இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். எல்லாமே சார் வந்து சாதாரணமாக இந்த தலைப்பு பற்றி பேசுங்க அதெல்லாம் சொல்லுவாங்க. சார் அதெல்லாம் ஒன்றுமே எனக்கு சொல்லலை, அவருக்கு தெரியும். அவருக்கு இப்போ என்ன தலைப்பு கொடுத்து நீ என்ன நீ பேசுறது தான் பேச, அதனால் தலைப்பெல்லாம் ஒன்றும் இல்லை. எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கட்டும், தொழில்லையோ வேலை செய்கிற இடத்துலையோ குடும்பத்திலையோ எத்தனையோ பிரச்சனை இருக்கட்டும், பிரச்சனையே இல்லாமல் இருக்கட்டும், மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதையே குறிக்கோளாக கொண்டால் உண்மையிலேயே உங்கள் வாழ்வில் வசந்தம் வரும். அதான் உண்மை. சந்தோஷமாக இருக்கிற மாதிரி மனசையும் மைண்டையும் செட்டப் பண்ணிடுங்க.
Yeah.